Hello friends, welcome to our channel. New Zealand நாடாளுமன்றத்தில் தனது கன்னி பேச்சின் மூலம் உலகையே திரும்பி பார்க்க வைத்த மிக இளம் வயது பழங்குடியின பெண் எம்பி தற்போது அரசு கொண்டு வந்த மசோதாவிற்கு எதிராக தங்கள் இனத்தின் போர் முழக்கத்தால் அதிர வைத்துள்ளார். பழங்குடியின மக்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்தபோது காட்டிய கர்ஜனையை தங்கள் இனத்தின் உரிமைக்காக மீண்டும் காட்டியுள்ளார். நியூசிலாந்தின் இருபத்தி ரெண்டு வயதான பெண் எம்பி பிரிட்டன் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோது ஆங்கிலேய அதிகாரிகளுக்கும் நியூசிலாந்தின் பூர்வ குடிகளான மாவோரி இன தலைவர்களுக்கும் இடையே வைதாங்கி ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்தின்படி மாவோரி பழங்குடியினர் தங்கள் நிலங்களை தக்க வைத்துக் கொள்ளவும் ஆங்கிலேயரிடம் ஆட்சியை வழங்காமல் தங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்ளவும் உரிமைகள் வழங்கப்பட்டன. இந்த ஒப்பந்தம் படி மாவோரி பழங்குடியின மக்கள் உரிமைகள் சார்ந்த பிரச்சினைகள் நீதிமன்றங்கள் மற்றும் சிறப்பு தீர்ப்பாயங்கள் மூலம் தீர்க்கப்பட்டு வந்தன. ஆனால் மாவோரி மக்கள் நலன்கள் மீதான முடிவுகளை இனி நாடாளுமன்றம் எடுக்கும் வகையில் வைதாங்கி ஒப்பந்தம் திருத்தம் செய்ய மசோதா அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த திருத்தத்தில் ஆளும் நியூசிலாந்து தேசிய கட்சிக்கு பெரிய உடன்பாடு இல்லாத போது ஏசிடி நியூசிலாந்து கட்சியின் கோரிக்கையை ஏற்று இந்த மசோதா கொண்டுவரப்பட்டது. நியூசிலாந்தின் ஐம்பத்தி மூணு லட்சம் மக்கள் தொகையில் இருபது சதவீதம் உள்ள மாவோரி பழங்குடியைச் சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளும் இந்த திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் நாட்டின் பல்வேறு இடங்களில் ஒன்பது நாள் பேரணியை தொடங்கி நூற்றுக்கணக்கான மக்கள் தலைநகர் வெல்லிங்டனை முற்றுகையிட திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் மசோதா வாக்கெடுப்பு நடந்தது. அப்போது டிபாடி மாவோரி கட்சியின் சேர்ந்த எம்பியான ஹானா ரவுஹிடி மைபி கிளார்க் மசோதா நகலை கிழித்தெறிந்து தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். அவருடன் பிற மாவோரி எம்பிக்களும் மாடப்பகுதியில் பார்வையாளருக்காக அமர்ந்திருந்த மாவோரி இன மக்களும் இணைந்து மசோதாவுக்கு எதிராக தங்களின் ஹக்கா போர் முழக்கத்தை எழுப்பினர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.